இன்றைக்கி மூன்று முடிச்சு சீரியலில் வந்து என்ன நடந்துச்சுன்னா, அருணாச்சலம் வந்து ஃபேமிலியை கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து சூர்யாவுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்ததுக்கு காரணம் வந்து நந்தினி கிடையாது, மா மருந்து வந்து யாரோ மாற்றி ஊசி போட்டிருக்காங்க சூர்யாவுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாட்டு மருத்துவத்தால் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சுந்தரவல்லி வந்து யோசனை பண்ணுறாங்க, அப்போ யார் இப்படி பண்ணியிருப்பா அப்படின்னு. அப்போ ஃபேமிலியே எல்லோரும் யோசனை பண்ணுறாங்க. அப்போ வந்து அருணாச்சலம் சார் சொல்கிறாங்க, இனிமேல் வந்து நம்ம எல்லோரும் கேர்ஃபுல் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம ச சூர்யாவை யாரோ கொல்லதுக்காக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அதுவும் இந்த வீட்டில் இருக்கவங்க தான் யாரோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது வேலைக்காரி வந்து ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்கிறா. அப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சூர்யா வந்து, இங்கே வா நந்தினி, நம்மளாம் ரெண்டு பேரும் கொல்றது அளவுக்கு இந்த வீட்டில் யார் இருக்கா அப்படின்னு யோசனை ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வந்து வேப்ப எண்ணெயிலாம் தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க யார் நந்தினி. இதை பார்த்துட்டு உனக்கு நாற்றம் அடிக்கலையா, இது என்ன எண்ணெய் தேய்க்க அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கு சரக்கு பாட்டில் மட்டும் மணக்கவா சார் செய்யுது அப்படின்னு சொல்லி ரொம்ப கிண்டலாக பேசுகிறாங்க. மீதி எபிசோட நாளைக்கு பார்க்கலாம். பாய்.